என்னது, என் மவன் ஏதோ ஒரு பிள்ளைய கூட்டிட்டு ஓடி போயிட்டானா? கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்? என் நெஞ்சு வலிக்கே. கமலா, கமலா, ஏ கமலா, எந்திரி கமலா, உனக்கு ஒண்ணு இல்ல, எந்திரி. ஐயோ, என்னாச்சுன்னு தெரியலையே. ஏ கமலாக்கா.
நித்யா, நித்யா, என்ன விட்டுட்டு போவாத நித்யா. ச்சே, நான் வசதி இல்லாதவன்னு தெரிஞ்ச உடனே ஒரே நிமிஷத்துல என்ன விட்டுட்டு போயிட்டாள. இப்படி எல்லாம் இருப்பான்னு கனவுல கூட நினைக்கலையே. ஒரே நிமிஷத்துல என் வாழ்க்கையே தலைகீழா மாறிட்ட. நான் இப்பதான் என்ன பண்ணுவேன்? என்னை விட்டு போகாத நித்யா, தயவு செஞ்சு திரும்பி வா. எவ்வளவு கஷ்டப்பட்டாவது நான் உன்ன வசதியா வாழ வைக்க நித்யா. என் வாழ்க்கையே கேள்விக்குறியா போச்சே நித்யா. நீ இல்லாத வாழ்க்கையை என்னால யோசிச்சு கூட பார்க்க முடியாது நித்யா. திரும்பி வந்துரு நித்யா.
என்ன
நித்யா, நித்யா, நித்யா.
என்ன எத்தனை நேரம் கூப்பிட்டாலும் திரும்பியே பார்க்க மாட்டேங்க. நித்யா நித்யானே புலம்பிட்டு கிடக்கா. என்ன என்ன கொஞ்சம் திரும்பி பாரு.
யார் அது? என்னன்னு கூப்பிட்டது யார் அது?
ஏன் அழுவடி என்ன? நான் தான் உன்னை கூப்பிட்டேன், கண்ணு தெரியலையா?
டிங்கு, நீயா?
ஆமாண்ணே, நானே தான். முதல்ல கண்ணீரை தொடனே. இப்படி ரோட்ல உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்க, பார்க்கப்பட்டவங்க எல்லாம் உன்னை பத்தி என்ன நினைப்பாவோ?
யாரு வேணாலும் என்ன வேணாலும் நினைச்சிட்டு போகட்டும் டிங்கு. நானே மனசு சங்கடத்துல இருக்கேன் தெரியுமா?
எல்லாம் தெரியும்னே. அதுக்கு இப்படி ரோட்ல உட்கார்ந்து கண்ணீரை வடிச்சிட்டு கிடப்பியா? கண்ணை தொடனே முதல்ல.
என்ன சொன்ன? உனக்கு எல்லாம் தெரியுமா?
ஆமாண்ணே, எனக்கு எல்லாம் தெரியும். இங்க என்ன நடந்து ஏது நடந்து எல்லாத்தையும் நான் அந்த மரத்துல உட்கார்ந்து பாத்துக்கிட்டு தான் இருந்தேன். முதல்ல கண்ணீரை தொடனே.
டிங்கு, என் நிலைமை மாதிரி யாருக்குமே வரக்கூடாது.
என்ன நிலைமைனே அப்படி பெரிய நிலைமை? சும்மா போனதை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு அப்புறம் உன் உடம்ப நீ கெடுத்துக்கிடாத.
இல்ல டிங்கு, இதுக்கு மேல என்னால ஒரு நிமிஷம் கூட வாழ முடியாது. நான் போறேன், நான் எங்கேயாவது போறேன், போய் தொலைது.
சரி போ, போய் தொலைஞ்சிட்டேனா அதுக்கப்புறம் எல்லாம் சரியாயிருமா?
டிங்கு, மனசு ரொம்ப சங்கடமா இருக்கு டிங்கு. இனிமேல் என்னால வாழவே முடியாது.
என்ன நீ ஒருத்தில்லாத பேச்சு எதுவும் பேசிக்கிட்டு இருக்க? பணம்னு சொன்னா போனம் கூட வாயை திறக்கும். இப்ப அத மாதிரி ஆயிப்போச்சு உன் நிலைமை. சும்மா நித்தியா நித்தியா செத்தியா செத்தியான்னு கிடக்காத.
டிங்கு, அப்படிலாம் சொல்லாத.
பின்ன வேற எப்படி நீ சொல்ல? அப்படியே என்னமோ பாசமான நித்தியா இல்ல. இவ்வளவு நாளா பணத்துக்கு ஆசைப்பட்டு உன்கிட்ட பழகிட்டு இருந்திருக்கானே. இப்ப நீ வசதி இல்லாதவன், வீடு சின்ன வீடுன்னு தெரிஞ்ச உடனே எப்படி ஒரே நிமிஷத்துல விட்டுட்டு போயிட்டாவ பாத்தியா? அவங்களுக்காக போட்டு கண்ணீரை வடிச்சுக்கிட்டு இருக்க இப்படி ரோட்ல உட்கார்ந்துகிட்டு. போறேன் இங்கே தொலைஞ்சு போறேன்னு சொல்லுவியே, ஒரு நிமிஷம் உங்க அப்பா அம்மா பத்தி யோசிச்சு பாத்தியானே?
டிங்கு,
இங்க பாருனே, பாசத்தை காட்டி அன்பை காட்டி இருக்கப்பட்டவங்களுக்காக நம்ம உயிரையும் கொடுக்கலாம். ஆனா இப்படி பணத்துக்காக அலையப்பட்டவங்க பின்னாடி நம்ம ஒரு காலமும் போக கூடாதுனே. இன்னைக்கு உன்கிட்ட பணம் இருக்குன்னு சொல்லிட்டு நக்க உன் கூட இருந்தாவோன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் பணம் இல்லாம போயிட்டுனா ஒரு நாள் அப்பவும் உன்னை விட்டு போகப்பட்ட ஆளு தானே.
டிங்கு,
சும்மா டிங்கு பிங்கு கிடக்காதனே. நான் சொன்னதெல்லாம் உன் காதுல விழுந்துச்சா? மனசுல உள்ள அழுக்க எல்லாத்தையும் தூர தூக்கி போடு.
அது எப்படி டிங்கு ஒரே நிமிஷத்துல எல்லாத்தையும் மறந்து தூர தூக்கி போட?
அதான் நித்யா மேடம் உன்னை வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு தானே ஒரே நிமிஷத்துல விட்டுட்டு போனாங்க. அதே மாதிரி நினைச்சுக்க. சென்னையில இருந்து இவ்வளவு தூரம் வந்திருக்காங்கல்ல, உனக்காகவா வந்தாங்க? நீ பணம் வச்சிருப்ப, நல்ல வசதியா இருப்ப அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தானே வந்தாங்க. அது நடக்கலன்னு சொன்ன உடனே உடனே உன்னை விட்டுட்டு போயிட்டாங்க. சும்மா அவங்களுக்காக போட்டு மனசு சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கா. கமலா, ஏ கமலா, சொல்லது கேளு, முதல்ல கண்ணை திறந்து பாரு. இக்க மயக்கம் முட்டலக்கா விழுந்து கிடக்காவோ. அப்புறம் எப்படிக்கா நாம சொன்னதெல்லாம் காதுல கேக்கும் அவங்களுக்கு? கமலாக்கா, ஏ கமலாக்கா, தயவு செஞ்சு எந்திரிங்க. கல்யாண சாப்பாடு சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆகுதுன்னு மனசு சங்கடப்பட்டுக்கிட்டு இருந்தேன். சரி, உங்க வீட்டு விஷயத்தை வச்சாவது ஒரு வாரம் போற நல்ல சாப்பாடு சாப்பிடலாம்ல இருந்தேன். ஏக்கா, இப்படி ஏமாத்திட்டு போயிடாதே எங்களை விட்டுட்டு.
கீதாக்கா, நீங்க நினைக்க மாதிரி தான்க்கா நானும் நினைச்சு வச்சிருந்தேன்.
பாரு chinna ponnu, எப்படி மலை கணக்க சாஞ்சு கிடக்காவோ. எனக்கு ரொம்ப பயமா இருக்கே. கல்யாண சாப்பாடுக்கு பதிலா அப்புறம் கருமாதி சாப்பாடு சாப்பிட வேண்டியதா இருக்கும் உங்களுக்கு. ஏ கீதா, எந்த நேரத்துல எந்த பேச்சு பேசிக்கிட்டு இருக்கா? ஏக்கா, அவரவர் சங்கடம் அவரவர் கஷ்டம் அவரவருக்குக்கா. மரகதக்கா, கமலாக்காவை எப்படியாவது எழுப்பியே ஆகணும். இல்லன்னா வெளியே உட்கார்ந்து உங்க மாமியாரும் சின்ன பொண்ணு மாமியாரும் பாடு பேசிட்டுலாம் இருக்காவோ, அவங்களும் இங்க ரூமுக்குள்ள வந்துருவாவுக்கா.
ஆமாக்கா, அவ ரெண்டு பேருக்கும் விஷயம் தெரிஞ்சு போச்சுன்னா அவ்வளவுதான்.
ஐயோ ஆமா, அத நினைச்சாலாம் இன்னும் கொஞ்சம் பயமா இருக்கு. ஏ கமலா, முதல்ல எந்திரி. எல்லாத்தையும் பிளான் பண்ணி தனியா பேசணும்னு மரகதக்காவை கூட்டிட்டு வந்தேன். ஆனா மண்டையில இருக்க கொண்டைய மறந்து விட்டுட்டேனே. என்ன சொல்லுத கீதா? ஆமாக்கா, தனியா பேசணும்னு சொல்லிட்டு அந்த ரூமுக்குள்ள கூட்டிட்டு வந்தேன். ரூம் கதவை சாத்த மறந்தது ஏன் தப்பு தானக்கா? ரூம் கதவு திறந்து கிடந்ததுனால தானே கமலாக்கா நம்ம பேசிக்கிட்டு இருந்த எல்லாத்தையும் கேட்டு இப்படி மயங்கி போய் விழுந்துட்டாவோ.
அப்படின்னா நாம பேசிக்கிட்டு இருந்த எல்லாத்தையும் கமலாக்கா ஒட்டு கேட்டிருக்காவோ?
ஆமா chinna ponnu, ஒளிஞ்சு நின்னு எல்லாத்தையும் கேட்டு இப்ப நெஞ்ச புடிச்சுக்கிட்டு மயங்கி விழுந்துட்டாவோ. என்ன செய்ய? எப்படியாவது எழுப்பி ஆகணுமே. கமலாக்கா, ஏ கமலாக்கா, மரியாதையை எழுந்துருங்க. இல்லன்னு வச்சுக்கிடுங்க, இப்ப ஆம்புலன்ஸ்ல உங்களை தூக்கி போட்டு ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிருவோம். அப்புறம் 5-6 ஊசிய உங்களுக்கு போட்டு தள்ளிடுவோம். அதாடி ஊசியா?
அட பரவாயில்லையே கீதாக்கா, நீங்க சொன்னதை கேட்ட உடனே கமலாக்கா அணக்கம் காட்டுதாவள.
ஆமா, பின்ன கமலாக்கா பக்கத்து வீட்டுக்காரி நான் இல்ல, அவங்கள பத்தி அக்கு வேற ஆணி வேற நான் தெரிஞ்சு வச்சிருக்கேன்ல chinna ponnu.
எப்படியோ கமலாக்கா கண்ணு முழிச்சிட்ட உடனே பரவாயில்ல.
கண்ணு முழிப்பாவோ, இப்ப கண்ணு முழிப்பாவோ பாரு. கமலாக்கா, ஆஸ்பத்திரிக்கு போவோமா இல்லன்னா எந்திரிச்சு உட்காருதேலா? அப்படிதான் கமலாக்கா, மாப்பிளைக்கு அம்மா எப்படி கம்பீரமா எந்திரிச்சு உட்கார்ந்துட்டாவ பாத்தேலா? சரி சரி, இந்த பக்கம் வாங்கக்கா. கதவை சாத்துவோம் முதல்ல, இல்லன்னு வச்சுக்கிடுங்க பரிமள பாட்டியும் பொண்ணு தை பாட்டி அங்க இருந்து இங்க குதிச்சிருவாவோ.
ஏத்தாடி ஏதோ சத்தம் கேட்டுச்சே. அச்சோ, சொல்லி வாய மூடல, அதுக்குள்ள ரெண்டு பேரும் வந்துட்டாவளே. கமலா, கமலா என்னாச்சு கமலா, ஏன் இப்படி உட்கார்ந்திருக்கா?
அது வந்து கமலாக்காவுக்கு ஒண்ணு இல்ல.
என்னமோ சோகமா உட்கார்ந்திருக்க மாதிரி உட்கார்ந்திருக்கா. நீ என்னடா ஒண்ணு இல்லத்தேன்னு சொல்லிட்டு இருக்கா?
அது அது வேற ஒண்ணு இல்ல.
இந்த சின்ன பொண்ணுக்கு வாய் பேச்சு மட்டும்தான், சமாளிக்கிறதுக்கு ஒண்ணும் தெரியல. அவளே இப்ப எல்லாத்தையும் விழாவறியா அவ மாமியா கிட்ட சொல்லிருவா போலுக்கு. பரிமளா பாட்டியே, அது ஒண்ணு இல்ல. ஏன் அதத்தானே அவளும் சொல்லிட்டு இருக்கா ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்லன்னு. அது என்ன வந்துனா, இப்ப பார்வதி பாட்டி அவங்க பேத்திக்கு கல்யாணமாக போதேன்னு எவ்வளவு சந்தோஷமா இருக்காவோ, அதே சந்தோஷத்துலதான் கமலாக்கா இருக்காவோ பாத்துடுங்க. வேணும்னா கொஞ்சம் திரும்பி பாருங்க, எவ்வளவு சிரிப்பா இருக்காங்கன்னு. ஏக்கா ஏதோ சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் சிரிச்ச மாதிரி இருங்க. இவ ரெண்டு பேருக்கு எந்த விஷயமும் தெரிஞ்சிடக்கூடாதுல்ல. பரிமளா பாட்டியா பொண்ணு தாய் பாட்டியா பாத்தியாலா கமலாக்கா எப்படி சிரிப்பும் சிங்காரமுமா இருக்கா ஒண்ணு. இல்ல யாரோ நெஞ்சு வலிக்குன்னு சத்தம் போட்டு கீழே விழுந்த மாதிரி சத்தம் கேட்டுச்சா, அதான் பதறி போய் ஓடியே வந்த மத்துக்க.
அது வேற ஒண்ணு இல்ல பாட்டியோ. நீங்க நேத்து நாடகம் பார்த்தேல்ல, அந்த நாடகத்தையே நினைச்சிட்டு இருந்திருப்பியோ, அந்த ஆள் அப்படி உங்களுக்கு சத்தம் கேட்டிருக்கும். வேற ஒண்ணு இல்ல.
chinna ponnu பரவாயில்ல பரவாயில்ல, சூப்பரா சமாளிக்கிய. Keep it up, keep it up.
கீதாக்கா எல்லாம் தங்கள் ஆசையுடன்.
என் ஆசீர்வாதம் உனக்கு எப்பவுமே உண்டு chinna ponnu. சரி பேசிக்கிட்டே இருக்காதியே, சீக்கிரமா போய் சாப்பிட போகணும்ல. நீங்க ரெண்டு பேரும் முதல்ல போங்களா, நீங்க போனாதான் பார்வதி பாட்டிக்கு கொஞ்சம் தெம்பா இருக்கும். அதுவும் சரிதான் மரகதம். அப்ப நாங்க ரெண்டு பேரும் முதல்ல போறோம், நீங்க பின்னாடியே பிள்ளைகளெல்லாம் கூட்டிட்டு வாங்க என்ன? சரிங்க பாட்டியே, நாங்க வாரோம். கமலா சம்மந்தி ஆன உடனே முகத்துல சிரிப்ப பாரு. ஆமா பின்ன சம்மந்தி ஆனா சந்தோஷம் தானே. சரி சரி சீக்கிரமா வாங்க, இப்படியே சம்மந்தி சந்தோஷத்திலே இருந்துறாத, வயிறு பசிக்கும்ல, சாப்பிடணும்ல. சரிங்க பாட்டி, நீங்க எல்லாரும் போய் சாப்பிடுங்க, நாங்க எல்லாரும் பின்னாடியே வாரோம். சரி கமலா. எப்பாடா எப்படியோ சமாளிச்சு அனுப்பிட்டோம். ஏ கமலா, கஷ்டப்பட்டு இப்பதான் ரெண்டு பேரையும் சமாளிச்சு வெளியே அனுப்பியிருக்கோம், மறுபடியும் முதல்ல இருந்தா. ஏ என்னாச்சு கமலா அழுதுகிட்டு இருக்க?
ஐயோ மறுபடியும் முதல்ல இருந்தா.
அது வேற ஒண்ணு இல்ல பாட்டியோ, கமலாக்கா மாமியாராக போறவல்ல, அதனால வந்து ஆனந்த கண்ணீர், வேற ஒண்ணு இல்ல. ஆமா ஆமா ஆனந்த கண்ணீர். ஆமா ஆமா மவனுக்கு கல்யாணமா போகுதுல்ல, ஆனந்த கண்ணீர் வரதானே செய்யும். பொண்ணு தாயி உனக்கு ஞாபகம் இருக்கா? இருக்காதா பின்ன? உன் மகன் கல்யாணத்துக்கு முந்தின நாள் எப்படி உருண்டு உருண்டு கிடந்த ஆனந்த கண்ணீரை வடிச்சிட்டு கிடந்தா நீ. ஆமா ஆமா அந்த அனுபவம் தான் இப்ப கமலாவுக்கு. சரி வா நம்ம போவோம். எப்பா இவ ரெண்டு பேரையும் சமாளிக்கிறதுக்குள்ள நமக்கு வயசாயிரும் முழுக்க. இது என்னக்கா நீங்க ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு ரியாக்ஷனை குடுக்கிய, எங்களால சமாளிக்க முடியல. என் மவனை நினைச்சு நான் கண்ணீரை வடிக்கலக்கா.
என் மவன் என்னையும் என் புருஷனையும் ஒரு நிமிஷம் நினைச்சு பார்த்தானாவே. நான் இப்ப கவலைப்பட்டு கண்ணீரை வடிக்கிறது இல்ல, மலருக்காகக்கா, மலருக்காக. என்ன பாவக்கா பண்ணிச்சு அந்த பிள்ளை? இப்படி இவ்வளவு மனசுல நினைச்சு வச்சிருக்கேன், அப்படி இப்படின்னு என்கிட்ட இல்லைன்னா கூட உங்க யார்கிட்டயாவது ஒரு வார்த்தையாவது அவன் சொன்னானா பாத்தீங்களாக்கா? கடைசியில மொத்தமா கழுத்தறுத்து போட்டானே. எனக்கு என்ன சங்கடமா இருக்குக்கா. அந்த மலர்கிட்ட நான் எப்படி பேசுவேன்க்கா? அந்த பிள்ளைய நான் எப்படி சமாளிப்பேன்? ஏ கமலா, எல்லா பிரச்சனையும் நம்ம எப்படியாவது சரி பண்ணிடலாம். அதுக்குன்னு போட்டு இப்படி கண்ணீரை வடிச்சிட்டு கிடக்காத. எப்படிக்கா எப்படிக்கா நான் கண்ணீரை வடிக்காம இருக்கேன்? காலையில தான் பொண்ணு பார்த்து சம்மதம் சொல்லிட்டு வந்தோம். இப்ப மத்தியானம் யாருக்குமே இந்த கஷ்டமான சூழ்நிலை வரக்கூடாதுக்கா. எல்லாருக்கும் உதவி பண்ணுவேன், எல்லாருக்கும் உதவி பண்ணுவேன்னு எல்லார்கிட்டையும் நல்ல பேர் எடுத்துக்கிட்டு இன்னைக்கு இப்படி கண்ணீரை வடிக்க வச்சுட்டானக்கா. மரகதக்கா, நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிடுவேன்க்கா. அந்த திமிரு பிடிச்சவ பிள்ளைகளை பத்தி எப்படி எல்லாம் பேசியிருக்கா பாத்தியாலா? ஏக்கா, அப்ப நாங்க பேசிக்கிட்டு இருந்த எல்லாத்தையும் ஒளிஞ்சு நின்னு கேட்டுக்கிட்டு இருந்திருக்கியே, அப்படிதானே? நான் எதேச்சியா கீழே வந்தேன். அப்ப நீங்க பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துதான் சரி நான் டக்குனு உள்ள வந்துட்டோம்னா நீங்க பேச நிப்பாட்டிடுவீல்ல, அதனாலதான் ஒளிஞ்சு நின்னு கேட்டேன் கீதா. பார்வதி பாட்டிக்கு இனிமே என்னோட பதில சொல்லுவேன்?
எக்கா, இப்படி அழுதுகிட்டே இருந்தா எல்லா பிரச்சனையும் சரியாயிருமா? முதல்ல தைரியமா இருங்கக்கா, நாங்கெல்லாம் இருக்கோம்ல.
ஆமா கமலா, தைரியமா இரு. இந்நேரம் இந்த பிள்ளைய கூட்டிட்டு எங்க போனானோ? எக்க, உங்க மாமன் அந்த பிள்ளைய கூட்டிட்டுலாம் ஒண்ணும் ஓடல. மரகத கதற சொன்னாவோ சுபாஷ் அந்த பையல கூட்டிட்டு இந்நேரம் ஓடி போயிருப்பான்னு. ஏ கமலா, நான் அப்படி சொல்லல, ஓடிட்டான்னு சொல்லல. ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருந்தா ஓடி போயிருப்பான்னு தான் சொன்னேன். என்னக்கா சொல்லுதியே? ஆமாக்கா, நாங்க பேசிட்டு இருந்ததெல்லாம் கேட்டியேன்னு சொன்னீங்க. ஆனா முழுசா கேட்டல. உங்க மகன் ஒண்ணு அந்த பிள்ளைய இழுத்துட்டு ஓடல. அந்த பிள்ளை தான் உங்க மகன் வேண்டாம்னு விட்டுட்டு ஓடி போயிட்டா. என்ன சொல்லுத கீதா? அந்த பிள்ளை ஓடி போயிட்டா?
ஆமாக்கா.
ஓஹோ, அப்படியா சங்கதி? சரிதான். இப்ப சொல்லுத எல்லாரும் கேட்டுக்கிடுங்க. மலரத்தான் நான் கெட்டுவேன். ஏக்கா, நீங்க கெட்டாண்டா உங்க மவம்ல கட்டிக்கிடணும். ஏக்கா, நான் சொன்னது சரிதானே? சரிதான் கீதா. நான் கட்டுவேன்னா என் மவனுக்கு கட்டுவேன்னு சொல்ல வந்தம்மா. யாரு சொன்னாலும் சொல்லாட்டாலும் மலர் தான் என் வீட்டு மருமவ. வேற எவளும் என் வீட்டுல காலடி எடுத்து வைக்க முடியாது. இதுதான் மாமியாருக்குள்ள தனி கம்பீரம். இங்க பாரு கமலா, எதுக்கும் வருத்தப்படாத. நீ சொன்ன மாதிரி மலர் தான் உன் வீட்டு மருமவ. மாமியார் எப்படி கம்பீரமா எந்திரிச்சு நின்னுட்டாவோ. சம்மந்தி பாட்டி வீட்டுல போய் பாயசத்தை கொண்டா, அவியலை கொண்டா, நரத்தங்க பத்திரியை கொண்டான்னு போய் அதிகாரம் பண்ணதுக்கு இல்லாம எங்க வந்து உட்காந்துக்கிட்டு அழுதுட்டு கிடக்காவ, அழுதுகிட்டு.
நீ சொல்லதெல்லாம் சரிதான் டிங்கு. அப்ப நித்யா இவ்வளவு நாளா பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் என்கிட்ட பழகிருக்கா.
ஆமாண்ணே, அதுதான் உண்மை. இங்க பாருண்ணே, யாருக்காகவும் நான் எங்கேயோ போறேன் எங்கேயோ போய் தொலைவேன்னு சொல்லிட்டு இருக்கியா? உங்க அம்மா அப்பாவுக்காக நீ நல்லபடியா வாழாண்டமானே. ஒரு பீஸா துண்டுக்காக அந்த அஞ்சுவே ஐசுவே எப்படி பேசினா பத்தியானே? சொல்லுனே, நம்மள சாப்பாடு இல்லாம எதுவும் வாங்கி சாப்பிடாமலானே இருக்கோம். இங்க பாருண்ணே, நீ இப்படி உட்கார்ந்து வருத்தப்பட்டுட்டு இருக்கிறதுக்கெல்லாம் மதிப்பே இல்ல. கடைசியில எப்படி சொல்லிட்டு போனவ பாத்தியா? எங்க மாமா பையன் இருக்கான், அவனையே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு. உண்மையா உன்னை நேசிச்சிருந்தாங்கன்னா அந்த வார்த்தை அவங்க வாயில இருந்து வருமானே? சொல்லதை கேளுனே, சும்மா அதையே போட்டு மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காத. முதல்ல எந்திரிச்சு வீட்டுக்கு போ.
சரி டிங்கு, மூளை குழம்பி போய் இருந்தேன். நீ பேசின பேச்சுல நான் தெளிவாயிட்டேன் டிங்கு.
அப்படி சொல்லுனே, வண்டி எடுனே, நம்ம ரெண்டு பேருமே வீட்டுக்கு கிளம்புவோம்.
சரி வா டிங்கு, நம்ம போவோம். என்னதான் ஆனாலும் என்னால அவளை மறக்கவே முடியாது.
யாத்தாடி சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு நடக்க முடியாம எப்படியோ மெதுவா நடந்து வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டம்மா. இந்த பார்வதி கிட்ட சொன்ன கேக்காளா? எப்பா சாம்பார ஊத்து ரசத்தை ஊத்து எல்லாம் சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லி வயிறு முட்டி போயில வந்திருக்கேன். யாத்தாடி, இனி ராத்திரிக்கெல்லாம் எனக்கு சாப்பாடு வேண்டாம்மா, இப்படியே படுத்து தூங்கிட வேண்டியதான்.
என்னத்தே தனியா படுத்து புலம்பிக்கிட்டு கிடக்கிய?
அது பார்வதி வீட்டுல நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு வந்தோம் பாத்தியா, அதை நினைச்சுதான் ஒன்னொன்னா தன்னால பேசிட்டு கிடக்கேன், வேற ஒண்ணு இல்ல. அம்மா பேரனுக்கு சாப்பாடு கொடுத்தியம்மா?
ஆமாத்தே, சாப்பிட்டான். சாப்பிட்டுட்டு இப்பதான் தூங்கிக்கிட்டு இருக்கான்.
சரி சரி, புள்ள கொஞ்ச நேரம் நல்லா அசந்து தூங்கட்டும், அப்பதானே பிள்ளைக்கு உடம்பு நல்லா இருக்கும். பார்வதி, உன் மவனுக்கு பாயாசம் ரொம்ப பிடிக்கும்ல, அடை பாயாசம் கொண்டுட்டு போ கொண்டுட்டு போன்னு என்ன நிலையா நின்னுட்டு இருந்தா தெரியுமா? சரி, இவ்வளவு நேரம் சொல்லுதாலும் ஒரு கப்பல கொஞ்சம் போல ஊத்தி வச்சிருந்தேன், எடுத்துட்டு வரலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன், வரும்போது மறந்து வந்துட்டேன் மருமோள.
எத்தி நீங்க மறந்து வந்துட்டேல்ல, அந்தால பார்வதி பாட்டி என்ன கூப்பிட்டு என் கையில தந்து விட்டாவோ, நான் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டேன்.
அப்படியே மருமோள? சரி சரி, ஏமா அவனுக்கும் அடை பாயாசம்னா நல்லா பிடிக்குமே, நானும் எடுத்துட்டு வராம வச்சுட்டு வந்துட்டேமேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், நல்ல வேளை நீ கொண்டு வந்துட்ட.
எத்தி காப்பி ஏதாவது போட்டு தரட்டா?
எத்தடி வேண்டாம் மருமோள, இனி ராத்திரிக்கு கூட எனக்கு சாப்பாடு வேண்டாம், நாளைக்கு காலையிலேயே நான் சாப்பிட்டுக்கிடுவேன். அந்த அளவுக்கு வயிறு நிறைஞ்சவே இருக்கு பத்துக்க.
எத்தி படுத்து தூங்குங்க, ஏன் எந்திரிச்சு உட்காந்துருக்கிய?
அது வயிறு நல்லா நிறைஞ்சு போயிட்டு பத்தியா, இப்படி படுத்தாலும் தூக்கம் வர மாட்டேங்குது, அப்படி படுத்தாலும் தூக்கம் வர மாட்டேங்குது. இனி கொஞ்ச நேரம் அப்படியே பாடு பேசிட்டு அந்தால ஒரு அரை மணி நேரம் டிவியை பார்த்தேன்னு வச்சுக்கேன், அந்தால கொஞ்சம் கழிச்சு தூங்க வேண்டியதான்.
எத்தி பார்வதி பாட்டி இப்பதான் மனசு கொஞ்சம் சமாதானமா இருக்கா பத்தியலா?
ஆமா மருமோள, பாவம் அவ பேத்தி விஷயத்துல என்ன சங்கடப்பட்டா தெரியுமா? சொல்ல போனா ஒரு கட்டத்துல செத்து போயிட பார்த்தா. இப்பதான் அவ முகத்துல சந்தோஷத்தை பார்த்து என் மனசும் நல்லா சமாதானமா இருக்கு பத்துக்க.
ஆமாத்தே, என்ன இருந்தாலும் அந்த பாட்டிக்கு சங்கடம் தானே, இப்பதான் மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்காவோ.
மாப்பிள்ளை பார்க்கணும், என் பேத்திக்கு கல்யாணம் பண்ணணும், அப்படி இப்படின்னு புலம்பிட்டு கிடந்தா.
கடைசியில பார்த்தா உள்ளூர்லயே மாப்பிள்ளை கிடைச்சிருக்கு. மலரு கொடுத்து வச்ச பிள்ளைதான். கமலா மாதிரி ஒரு மாமியார் கிடைக்குமா? கமலாவே சொல்லுதானே, என் மருமக மாதிரி பாத்துக்கிட மாட்டேன், என் மவ மாதிரி நான் நல்லபடியா பாத்துக்கிடுவேன்னு சொன்னா.
இதே ஆரம்பத்துல எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாவோ, அதுக்கப்புறம்ல இருக்கு.
என்ன மருமகள் சொன்னா?
இல்லத்தே, உண்மையை சொன்னேன்.
சரி சரி, என் மருமக சொன்னா எல்லாம் கரெக்டா தான் இருக்கும். என் மருமகளை இப்படி நின்னுகிட்டே இருக்கா, உட்காரு கொஞ்ச நேரம். மரியாதை எல்லாம் மனசுல இருந்த போதும் மருமகள, உட்காரு. கமலாவை பத்தியா ஒரு பவுன் நகை கூட கேட்கல. உங்க பேத்திக்கு என்ன பிடிக்குமோ நீங்களே போட்டுக்கிடுங்கன்னு சொல்லிட்டா பத்தியா மருமோள?
ஆமாத்தே, நீங்க சொல்லத பார்த்தா இந்த காலத்துல இப்படியாப்பட்ட மாமியார் கிடைக்கிறது கொஞ்சம் அதிர்ஷ்டம்தான். அந்த வகையில மலரு அதிர்ஷ்டக்காரி தான்.
மருமோள எப்படியும் இனி கல்யாணம் ஒரு 10-15 நாள்ல வச்சிருவாவோ. நம்ம மலருக்கு என்ன செய்யலாம்?
என்ன செய்யணும்னு நீங்களே சொல்லுங்க தே, செஞ்சிருவோம்.
பேசாம வெள்ளியில கொலுசு மாதிரி ஏதாவது வாங்கி கொடுத்துருவோமா?
எத்தே, வெள்ளி கொலுசா?
ஆமா மருமோள, பார்வதி எப்படி அவ பேத்திக்கு கொலுசெல்லாம் வாங்கி போடுவா. நம்ம இப்பவுமே சொல்லி வச்சுட்டோம்னு வச்சுக்கேன், அவ கொலுசு வாங்காம இருப்பாள்ல. நம்ம வாங்கி போட்டா நமக்கும் கொஞ்சம் மனசுக்கு திருப்தியா இருக்கும்ல.
எத்தே, நான் வாங்கி கொடுக்காண்டான்னு சொல்லல, வெள்ளி கொலுசு வேண்டாம் தே.
ஏன் மருமோள இப்படி சொல்லியா? வாங்கி கொடுப்போமே.
இதே வெள்ளியில வாங்கி கொடுக்காண்டாம் தே, தங்கத்துல வாங்கி கொடுப்போம்.
என்ன மருமோள சொல்லியா? தங்கத்திலையா?
ஆமாத்தே, வெள்ளி கொலுசெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் தே. ஒரு அரை பவுன்ல ஒரு கம்மல் ஜிமிக்கி ஏதாவது வாங்கி கொடுப்போமா?
என்ன மருமோள இப்படி சொல்லியா? தங்கம் விக்கப்பட்ட விலைக்கு.
எதே அதுக்கெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. நான் போன மாசமே எங்களை ஒரு கம்மல் உடஞ்சு போச்சு, அதை மாத்தணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம்ல தே, அதை இன்னும் மாத்தவே இல்லை பத்தியலா. அந்த கம்மலையும் மாத்தி கூட கொஞ்சம் ரூபாயும் போட்டு ஒரு அரை பவுன்ல ஜிமிக்கி எடுத்து கொடுப்போமா தே?
மருமோள நீயா இப்படி சொல்லியா?
ஆமாத்தே, வாங்கி கொடுப்போம். பார்வதி பாட்டி வேற கொஞ்சம் கஷ்டத்துல இருப்பாவோ, நம்ம நகையெல்லாம் வாங்கி எடுத்து போட்டா கொஞ்சம் சந்தோஷமா இருப்பாவுல்ல தே.
சரி மருமோள, நீ என்ன சொன்னாலும் கரெக்ட் தான். பரவாயில்ல மருமக என்ன சொன்னாலும் கரெக்ட்னு சொல்லுறியல. இம்மா யார் அது? நான் தான், நானே தான்.
வா ரேவதி, நீயா?
என்னக்கா நீயான் அப்படியே இழுக்கிறீங்க?
அட அதுக்குள்ள ரேவதி திடீர்னு வந்திருக்கியா, அதனாலதான், வேற ஒண்ணு இல்ல. வா உட்காரு.
என்னக்கா நான் வந்த உடனே நீங்க எந்திரிச்சிட்டீங்க?
அட அதெல்லாம் ஒண்ணு இல்ல, முதல்ல உட்காரு.
எப்படி நல்லா இருக்கீங்களா? ஆமா மருமோள, நான் நல்லா இருக்கேன். இவ்வளவு நேரமா உன்னை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தேன் பாத்துக்க. 100 ஆயுசு உனக்கு.
இவ்வளவு நேரமா மலரை பத்திலாம் பேசிக்கிட்டு இருந்தோம், எங்க அத்தை அப்படியே திடுதுப்புன்னு மாத்தி பேசுதாவோ?
என்ன மருமோள அப்படிதானே?
ஆமத்தே ஆமத்தே. என்ன செய்ய, மாமியார் எவ்வளியோ மருமகளும் அவ்வளியே.
வயசான காலத்துல உள்ளதை தின்னுகிட்டு நிம்மதியா தூங்க கழியுதா? நான் அமைதியா இருக்கலாம்னு நினைச்சா கூட என் கேரகம் என்ன அமைதியா இருக்க விடுதா? மனசுக்குள்ள எதுவும் வச்சுக்கிடாம பட்டுன்னு வெளியே பேசி விடுதானா, அதுவே பெரிய சண்டையாயிருது. என்ன செய்ய? சாத்தாடி, இந்த பரிமளத்துக்கிட்டையும் பொண்ணு தாய்கிட்டையும் இன்னைக்கு மாட்டிக்கிட்டு நல்லா முழிச்சிட்டேன். இனி அவ்வளவு பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டேனே. நாம நினைச்ச மாதிரி சொர்ணம் இங்கதான் இருக்கா. சொர்ணம், ஏன் சொர்ணம்? ஆத்தாடி ஆத்தா, அவளும் ரெண்டு பேரும் சேர்ந்து இவ்வளவு அனுப்பி விட்டுட்டாளோ? எம்மா, என் உசுறு இனி என் கையில இல்ல. உசுர காப்பாத்திக்க சொர்ணா. ஏன் சொர்ணா, எங்க ஓடுவ? ஏத்தாடி, இனிமேல யார்கிட்டயும் என்னால அடி வாங்க தெரியாதும்மா. ஏன் இல்லைன்னு சொல்லுவாங்களா? பார்வதி, நான் உன்னை பத்தியும் இல்லைன்னா உன் பேத்திய பத்தியும் நான் யார்கிட்டயும் எதுவும் சொல்லல. ஏம்மா, நீ யார்கிட்டயாவது சொன்னியா வச்சியான்னு கேட்கவா நான் வந்தேன். நான் வாங்கிக்க. யாத்தாடி, அவளும் ரெண்டு பேரும் நம்ம தலையையும் காலையும் பிடிச்சி வானத்துல பறக்க விட்டாளுவோ. இவ கேரியர் எடுத்து என் மொட்டை மண்டையிலே அடிச்சு உடைக்க கொண்டு வந்திருக்காளோ. என்ன இப்படி முழிச்சிட்டு கிடக்க? கேரியரை வாங்கு. அது என் பேத்தி என்னைக்கு பொண்ணு பார்க்க வந்தாவ பத்தியா, அதான் வந்தவளுக்கு மட்டும் எங்க வீட்டுல சாப்பாடு வாங்கி கொடுத்தேன். சாப்பாடுல மீதி ஆயிட்டா. சரி நீ ஒத்த கட்ட சோறெல்லாம் ஒண்ணும் பொங்கி இருக்க மாட்டேன், சரி வயிறார ருசியா இன்னைக்கு சாப்பிடுவேன்னு தான் கொண்டு வந்தேன். என்ன வாங்கிக்க சொன்னோம். சோறு, அவியல், கூட்டுக்கறி, அப்புறம் சாம்பார், ரசம் எல்லாம் இருக்கு. அப்புறம் உனக்கு பிடிச்ச அடை பாயாசமும் கொண்டு வந்திருக்கேன், என்ன வாங்கிக்க. என்னது சாப்பாடு கொண்டு வந்திருக்கியா? ஆமாடே வாங்கிக்க. எல்லாரும் ஆளாளுக்கு சாம்பார் கூட்டுக்கறின்னு எடுத்துட்டு போயிட்டாவ பத்துக்க. சரி நீ எந்த பக்கம் வரல இல்ல, ஒத்தையில இருப்பி என்ன கொண்டு கொடுக்க வந்தேன். என்ன வாங்கிக்க, போய் சாப்பிடு. பாத்திரம் இப்பெல்லாம் ஒண்ணும் தராண்டா, நீ நல்லா சாப்பிட்டு எடுத்து கழுவி எடுத்து வை, நான் நாளைக்கு காலையில வந்து வாங்கிக்கிடுவேன். என்ன? சரி பார்வதி. நான் சொர்ணத்துக்கெல்லாம் கொண்டு போய் சாப்பாடு கொடுத்தேன்னு 4 பேர்கிட்ட சொல்லி பெருமைப்பட்டுக்கலாம்ல, அதுக்குதான் கொண்டு வந்து கொடுத்துருக்கா. இப்படி சாப்பாடை கொண்டு வந்து வீட்டுல கொடுத்துருக்காள, ஏன் வீட்டுக்கு வாயா அங்க வந்து சாப்பிடான்னு ஒரு வார்த்தை நம்மள சொன்னாலா பாரு, மிச்சம் மீதி ஆயிருக்கும், தூர போடணும்ல, அதை என்கிட்ட கொண்டு வந்து தள்ளி இருக்கா. சரி எது எப்படியோ சாம்பார் மணக்கு அவியலும் மணக்க இன்னைக்கு ஒரு வெட்டு வெட்டிட வேண்டியதான். என்ன சமையலோ? ஏக்கா பையன் தூங்கிட்டே இருக்கான்.
ஆமா ரேவதி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் தூங்குதான். நீ இரு, நான் போய் அவனை தூக்கிட்டு வரேன்.
ஏக்கா வேண்டாங்க, தூங்கிட்டு இருக்க பிள்ளைய எழுப்பாதீங்க. அட ஒண்ணு இல்ல மருமோள, எழுப்புனா அவன்லாம் ஒண்ணும் அழ மாட்டான். வேண்டாம் தே, நல்லா அசந்து தூங்கப்பட்ட பிள்ளைய ஒண்ணு எழுப்பாண்டா, பேசாம இருங்க. மருமோ சொன்னா எல்லாம் சரிதான். என்னத்தே எனக்குமா? ஆமா நீயும் என் மருமோ தானே. ஏக்கா அந்தாங்கக்கா, அகில் குட்டிக்கு ஃப்ரூட்ஸ் பொம்மை எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அட என்ன ரேவதி இதெல்லாம்?
உங்களுக்கு ஒண்ணு இல்ல, என் மவனுக்காகும், இந்தாங்க வாங்கிக்கிடுங்க.
ரேவதி, காஃபியா இல்லைன்னா டீயா?
ஏக்கா பச்சை தண்ணி கூட வேண்டாம்க்கா. அட என்ன மருமோள, பச்சை தண்ணி கூட வேண்டாம்னு சொல்லுதா? ஏத்தே நான் கோவமா சொல்லல, இங்க நார்வேல ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வந்த மாதிரிங்க, அங்க வயிறு ஃபுல்லா சாப்பிட்டுக்கிட்டு தாங்க நேரா இங்க வீட்டுக்கு வாரேன். ஓஹோ அப்படியா? அப்ப உனக்கு இன்னைக்கு விசேஷ வீட்டு சாப்பாடா? ஏன் தே உங்களுக்கு இன்னைக்கு விசேஷ வீட்டு சாப்பாடா? ஆமாமாக்கா, என் ஃப்ரெண்டு பார்வதி தெரியும்ல உனக்கு? ஆமா பார்வதி பாட்டியே தெரியாமல?
பார்வதி பாட்டியோட பேத்தி மலர இன்னைக்கு பொண்ணு பக்கம் வந்தாவோ, அந்தால எல்லாத்துக்குமே அவ வீட்டுலதான் சாப்பாடு பத்துக்க.
பரவாயில்லைக்கா, பொண்ணு பக்கம் வீட்டுக்குலாம் இப்ப சாப்பாடுலாம் கொடுக்கலா? ஆமா மக்கா, இங்க எல்லாரும் நம்ம தெரிஞ்ச மனுஷாலு தானே, நல்லா ஒண்ணுக்கு ஒண்ணா பழகுனவங்கல்ல. சரி ஒண்ணா உட்காந்து சாப்பிடுவோமேன்னு இன்னைக்கு அவ வீட்டுலதான் எல்லாத்துக்கும் சாப்பாடு. சரி சரி. இது அப்புறம் உங்ககிட்ட என்ன மருமலா சட்டுன்னு முகம் மாறி போயிட்டு? அது அது வந்துட்டே. அப்பாடா, நம்ம தெருவுல இருக்கப்பட்ட எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துட்டேன். எனக்கு இப்பதான் மனசுக்கு நிறைவா இருக்கு. மலரே, மக்கா மலரே, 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 என்ன மக்கா ஆச்சு உனக்கு? ஏன் மக்கா இப்படி அழுதுகிட்டு இருக்கா? ஆச்சி, ஆச்சி, ஏன் மக்கா, ஏன் என் பிள்ளைக்கு என்னாச்சு? ஆச்சி, எனக்கு இந்த கல்யாணமே வேண்டாம்.